நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, மார்ச் மாத ராசி பலன்கள். இந்த மார்ச் மாதம் என்னெல்லாம் கிரக அமைப்புகள் இருக்குது, என்ன நடக்க போகுது, ஏன்னா டிரான்சிட்டை பேஸ் பண்ணி தான் நம்ம ராசி பலனையே சொல்ல போகிறோம். அப்படி பார்க்கின்ற பொழுது முதல்ல கிரக அமைப்புகளை பார்த்து விடுவோம். சனி பகவான் இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. செவ்வாய் பகவான் அதிச்சாரம் பெற்று மீண்டும் மிதுன ராசிக்கு வந்து வக்கரமடைந்திருக்கிறார். அதுவும் கவனிக்க வேண்டிய விஷயம். அதே போலத்தான் நிலையான இடத்தில் ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கிறார். இன்னைக்கு இந்த மார்ச் மாதம் ஒரு பெரிய அதிசயம் நிகழப்போது. அது ஆறு கிரக சேர்க்கை. இந்த ஆறு கிரக சேர்க்கையினால் பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட போகுது இந்த உலகத்தில். அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அவங்க ஆட்சியாளர்களாக இருந்தாலும். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா சனி சூரியன் சேர்க்கை. அப்போ நிச்சயமாக கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கக்கூடியவங்க, உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருமே சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அதே போல் தான் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், மடாதிபதிகள், இவங்களுக்குமே கூட ஏற்றுக்கொள்ளாத ஒரு சில விஷயங்களை சகித்து கொண்டு செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகிறது. அதே போல் அங்கங்கே சிறு தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக நாமக்கல் மாவட்டம், ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்களில் தொழிற்சாலைகளில் தீ விபத்துக்கள் அல்லது ஏதேனும் தீ காற்றினால் பரவக்கூடிய தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மும்பை, கோவா, புனே போன்ற நகரங்களில் கூட தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இங்கே அமைகிறது. இந்த மார்ச் மாதம் செவ்வாய் பகவான் மகர மிதுனத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறார். அப்போ இந்த ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், பில்டர்ஸ், அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், அவங்கெல்லாம் தங்களுடைய தொழிலில் குடுக்கல் வாங்கல்ல சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். காவல்துறை அதிகாரிகள் இவங்க எல்லாருக்குமே கூட கொஞ்சம் டஃப் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வேலை நிமித்தமாக வேலையில் செய்கிற வேலையில் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அப்போ அதே போலத்தான் சுக்கிரன் ராகு தொடர் தொடர்பு குடும்ப பெண்கள், குறிப்பாக பன்னிரெண்டு ராசி அன்பர்களும் குடும்ப பெண்களாக இருப்பீர்களே ஆனால் குடும்பத்தில் கணவனோட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது, தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்ப்பது, அந்த குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், சுகபோகத்தால் வரக்கூடிய பிரச்சனைகள் அதிகமானதாக இருக்கும். அப்போ குடும்ப பெண்கள் சற்று சிந்தித்து செயல்பட வேண்டும். அப்போ மீன ராசியிலே சுக்கிரன் ராகு தொடர்பு, கும்பத்திலே சனி சூரியன் தொடர்பு, இந்த கிரக சேர்க்கை இந்த மார்ச் மாசத்திற்கு கவனமாக இருக்க சொல்கிறது. அப்ப இந்த கிரக அமைப்புகளை கொண்டு உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து விடலாம். வாருங்கள் அன்பர்களே. அன்பார்ந்த மிதுனராசி அன்பர்களே, மார்ச் மாதம், இந்த மார்ச் மாசத்தை பொறுத்தவரையிலும் மிதுனராசி அன்பர்களுக்கு சிறப்பான யோகம் காத்திருக்கு. ஆனால் கால நேரம் மிதுன ராசிக்கு இன்னொரு வாய்ப்பை தருகிறது.
கடந்த நவம்பர் மாதம் டிசம்பர் மாதம் மிதுன ராசிக்கு கொஞ்சம் மோசமாக இருக்கும் இருந்திருக்கும், அல்லது ஜனவரி மாதம் கொஞ்சம் மோசமாக இருந்திருக்கும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் ஏதேனும் கை நழுவி போயிருக்குமே ஆனால், எனக்கு கிடைக்க வேண்டிய சான்சஸ் ஆறுது மிஸ் பண்ணிட்டேன், ஏதேனும் வாய்ப்புகள் உங்களுக்கு வர வேண்டிய, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் ஏதேனும் விலகி இருக்குமேயானால் மீண்டும் கிடைக்கக்கூடிய யோகம் மிதுன ராசி அன்பர்களே. எதுவா வேண்டுமானாலும் இருக்கட்டும். வேலை வாய்ப்பு, உத்தியோகம், வியாபாரம், தொழில் அமைப்புகள், கடன் பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள் எல்லாத்துலேயும் இந்த நவம்பர் அல்லது டிசம்பர் மாதம் தெய்வம் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கும். ஏதோ ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கும். அந்த வாய்ப்பை நீங்கள் தவற விட்டிருந்தால் மீண்டும் உங்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு மிதுன ராசி அன்பர்களே. இதனால் வரையிலும் அடிமை வாழ்க்கை. நீங்கள் ஒரு பெரிய முதலாளியாக கூட இருக்கலாம், ஆனால் உங்களுக்கு கீழே இருக்கிறவன் உங்கள் ஒருத்தரை நம்பி தான் நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கணும். மிதுன ராசியாக இருப்பாரே ஆனால் உங்கள்கிட்ட வேலை செய்யக்கூடியவன் அவன் நம்பிக்கையாக இருப்பான், அவன் தான் நமக்கு எல்லாம் செய்வான்னு நீங்கள் அவனுக்கு அடிமையாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா குடும்பத்தில் கணவனுக்கு, மனைவிக்கு, மாமனாருக்கு, மாமியாருக்கு, அல்லது வேலை செய்கிற இடத்துல உயர் அதிகாரிகளுக்கு. அப்போ நீங்கள் மிதுனராசி அன்பர்களை எவ்வளவு வேர்வை சிந்தி உழைச்சாலும் சீங்கிற வார்த்தை தான் கிடைக்கும். ஒரு நல்ல பேர் கிடைக்கதானா நல்ல பேர் கிடைக்காது. இந்த மாதிரியான கடுமையாக இதெல்லாம் எவ்வளோ மன வருத்தத்தை கொடுக்கும், எவ்வளோ மன கசப்பை கொடுக்கும், மன வலியை கொடுக்கும்னு எனக்கு தெரியும். அப்போ நீங்கள் குடும்ப பெண்களாக இருந்தாலும், வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இருந்தாலும், ஆண்களாக இருந்தாலும், அல்லது உலகம் முழுவதும் எந்த எங்கே இருந்தாலும் வியாபாரம் செய்ய பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருந்தாலும், நிச்சயமா இந்த மார்ச் மாதம் நீங்க பட்ட வீண்பழி அவமானங்களிலிருந்து மீண்டு எழுந்து நிமிர்ந்து அமரக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைகிறது மிதுன ராசி அன்பர்களே. வீடு கட்டி அமர்வதற்கான யோகம், வீடு மாற்றத்திற்கான யோகம். கண்ணா முன்னா நம்ம மனம் பூமிக்கு ஆசைப்படக்கூடாது. அது என் பேரில் எழுதுரு, இது என் பேரில் எழுதுரு, ஆசைப்படக்கூடாது. அப்போ அந்த மாதிரியான பரம்பரை பரம்பரையாக வரக்கூடிய சொத்து பிரச்சனைகள், இதனாலெல்லாம் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் கூட தீர்வு காணக்கூடிய, உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய யோகம் அமைகிறது. ஒரு குடும்பத்தில் அடுத்து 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 ஏதேனும் துஷ்டிகள் நடந்து கொண்டே இருக்கிறதா ஒரு வீட்டில், அதை போல் உடல்நிலை பிரச்சனைகள், ஆரோக்கிய குறைவுகள், ஆயுள் பாவம் சம்பந்தப்பட்ட மன பயம், மரண பயங்கள், எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் இவையெல்லாம் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு மிதுன ராசி அன்பர்கள். பண தேவைகள் இருக்குமே ஆனால் அந்த பண தேவைகள் பூர்த்தியாகும்.
இன்னும் சொல்லப்போனால் மிதுன ராசி என்பர்களே, இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு குரு, ஒரு ஆன்மீக தொடர்பு ஏற்படும். அதன் மூலமாக ஒரு அற்புதமான எதிர்காலம் உருவாகப் போகுது. அப்படி பார்க்கின்ற பொழுது உலகம் முழுவதும் வாழக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, இந்த மாதம் மார்ச் மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான மாதமாக அமைகிறது. அப்போ இந்த அதிர்ஷ்டத்தில் உங்களுக்கு என்ன வேண்டும், உங்களுக்கு என்ன நடக்கணும், உங்களுக்கு என்ன தேவை என்பதை அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதை அறிந்து அதற்குரிய பரிகாரங்கள் செய்வீர்களேயானால் இந்த மார்ச் மாதம் சிறப்பான மாதமாக அமையும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.